இன்றைய சமூக வலைதள உலகம் என்பது பல்வேறு விதமான பிரச்சினைகளை ஒரு பக்கம் சந்தித்து வந்தாலும், மற்றொரு பக்கம் பலரது வாழ்க்கையை மாற்றியுள்ளது என கூறலாம். எந்த அளவிற்கு இது மக்களின் வாழ்க்கையை மாற்றுகிறது என்றால் அதற்கு உதாரணம் நாக்பூர் பகுதியைச் சேர்ந்த டோலி சாய்வாலா என்பவர் தான்.
Worry about the crown big. Look, homie, I'm the man right now.
இவர் நாக்பூரின் சதர் பகுதியில் உள்ள பழைய விசிஏ மைதானத்தின் அருகே சாலையோர தேநீர் கடையை நடத்தி வருகிறார். இவர் டீ போடும் ஸ்டைல் அங்குள்ள மக்களை கவரும் விதமாக இருந்தது. இவர் டீ போடும் செயலை பார்க்கவே பலர் அவர் கடைக்கு டீ குடிக்க வந்துள்ளார்கள். இப்படியாக வந்த வாடிக்கையாளர் ஒருவர் இவர் டீ போடும் ஸ்டைலை வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. தனித்துவமான ஸ்டைலில் தேநீர் தயாரிப்பார். சமூக வலைதளத்தில் மிகவும் பிரபலம். அவர் தயாரித்த தேநீரை பில் கேட்ஸ் ருசித்துள்ளார். இது குறித்த வீடியோவையும் அவர் பகிர்ந்துள்ளார். இந்தியாவில் திரும்புகிற திசை எங்கும் புதுமையை காணலாம். அதில் தேநீர் தயாரிப்பும் அடங்கும் என கேப்ஷன் கொடுத்துள்ள பில் கேட்ஸ் டோலி சாய்வாலா உடனான வீடியோவை பகிர்ந்துள்ளார். ஒரு டீ என பில் கேட்ஸ் சொல்ல இந்த வீடியோ தொடங்குகிறது. தொடர்ந்து டோலி சாய்வாலா தனது ஸ்டைலில் தேநீர் தயாரித்து கொடுக்க அதை பில் கேட்ஸ் பருகுகிறார். இந்த வீடியோ சுமார் நான்கு லட்சம் பார்வைகளை நெருங்கி உள்ளது. தனியார் செய்தி நிறுவனம் ஒன்று டோலி சாய்வாலா என அறியப்படும் அந்த நபரிடம் பேட்டியெடுத்தது. அதில் அவர் கூறியது, வந்தவர் யார் என்றெல்லாம் எனக்கு அப்போது தெரியாது. யாரோ வெளிநாட்டுக்காரர் வந்திருக்கிறார். நம்மை படம் பிடிக்கிறார் என்றே நினைத்தேன். ஆனால் அதற்கு அடுத்த நாள் மீண்டும் நாக்பூருக்கு வந்த பின்பே நான் யாருக்கு தேநீர் வழங்கினேன் என்பதை உணர்ந்தேன். அவர் என்னுடன் இருந்தபோது நாங்கள் பேசிக்கொள்ளவே இல்லை. அவர் எனக்கு பக்கத்தில்தான் நின்று கொண்டிருந்தார். நான் என் வேலையில் மும்முரமாக இருந்தேன். அவர் தேநீரை பருகிய பிறகு வாவ் டோலி கி சாய் என்றார். நான் தனித்துவமான உடை அணிவதால் தான் கவனிக்கப்படுகிறேன் என்பதை அறிந்தேன். இந்த உடை அனைத்தும் நான் பார்க்கும் தென்னிந்திய திரைப்படங்களிலிருந்து தேர்வு செய்து கொள்கிறேன் என்று கூறியுள்ளார்.
I'm like, boo, who are you must ask. They pour way too much in your glass.
குறுகிய காலத்தில் மிகவும் முக்கியமான பிரபலமாக மாறியிருக்கிறார்.
Just move your hips like a whole left class. That yeah, strut like up, better walk that shit. When I'm up, that's it. I'ma start living reckless. Get that bag, I'ma walk like this. Yeah, I'ma walk like this. Hit that lane, I'ma walk like this. Walk in the spot, but they all get lit. Told them flow, let me talk my shit. Every song bang, when they drop in hit. Said on the man, post stop, no miss. Over your head, next time don't slip. Play your part, better read that script. Yeah, I'ma walk like this.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே அந்த பெல்ல தட்டிவிடுங்க.